இவ்வாழ்க்கையில் சொல்லப்படாத பல விஷயங்கள் உள்ளன. மேலும் சொல்லப்பட்ட சில விஷயங்களும் மேலோட்டமானவை என்பதால் ஆன்மாவை ஒரு பொழுதும் சென்றடையவில்லை. ஆனால் நீங்கள் இந்த காணொலியை திறந்துவிட்டால் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுத்தது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்று நான் பகிரப்போகும் விஷயம் வெறும் தகவல் அல்ல, அது ஒரு உள் புரட்சியின் ஆரம்பம். அதிகாலை நான்கு மணியின் அந்த தெய்வீக நேரம், முழு பிரபஞ்சமும் விழித்தெழும் நேரம், ஆன்மாவை அழைக்கும் நேரம். பல மகான்கள் இந்த ரகசியத்தை வாழ்ந்து காட்டியுள்ளனர். இன்று நான் இந்த அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையுடன் இணைக்கப் போகின்றேன். இது ஒரு உத்வேக பேச்சு அல்ல, இது ஒரு மத போதனையும் அல்ல, இது ஒரு கதவு. இதன் மூலம் நீங்கள் உங்கள் உள் அமைதியை முதன்முறையாக கேட்க முடியும். எனவே வார்த்தைகளுக்கு பின்னால் உள்ள அதிர்வுகளை உணருங்கள். ஒவ்வொரு வாக்கியத்தையும் உங்கள் உள்ளத்தில் இறங்க விடுங்கள். வாழ்க்கையானது வெறும் தூங்கி எழுவது, வேலைக்கு செல்வது மற்றும் இரவில் சோர்வடைந்து விழுவதை விட அதிகம் என்று உணரும் நபர்களில் நீங்களும் இருந்தால் இந்த காணொளி உங்களுக்கானது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓ நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு எழுதுங்க. இவ்வாறு எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதிகாலை இருள் இன்னும் மறையவில்லை, எங்கும் அமைதி நிலவுகின்றது. பறவைகளும் இன்னும் எழவில்லை, காற்றும் அமைதியாக இருக்கின்றது. முழு உலகமும் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஆன்மா விழித்தெழுகின்றது. அது கண்களை திறக்கும் பொழுது ஒரு கதவு திறக்கின்றது, வெளியே அல்ல, உள்ளே. சத்தமில்லை, ஆனால் ஏதோ கேட்கின்றது. வெளிச்சமில்லை, ஆனால் உள்ளுக்குள் ஏதோ பிரகாசிக்கின்றது. நீங்கள் எப்பொழுதாவது இப்படி உணர்ந்திருக்கின்றீர்களா? நேரம் நின்றுவிட்டது போல, ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்கள் தலையில் கை வைப்பது போல, யாரோ இப்பொழுது நீ விழித்தெழு, நீ அழைக்கப்படுகின்றாய் என்று சொல்வது போல. இந்த நிகழ்வு அதிகாலை நான்கு மணிக்கு ஏன் நிகழ்கின்றது என்று எப்பொழுதாவது யோசித்திருக்கின்றீர்களா? பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன? இந்த நேரம் உங்களை எப்படி மாற்றும் என்பதை அறிந்து கொள்வோம். முழு உலகமும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது, மொபைல் திரைகள் அணைக்கப்படும் பொழுது, யாருடைய குரலும் ஒலிக்காத போது பிரபஞ்சம் பேசுகின்றது. ஆனால் அது சத்தமாக பேசுவதில்லை, அது மெதுவாக பேசுகின்றது. மேலும் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து அமைதியை சந்திக்கும் ஆன்மா மட்டுமே அந்த மெல்லிய குரலை கேட்க முடியும். பிரம்மா என்றால் எல்லாமே என்பது பொருள். முகூர்த்தம் என்றால் நேரத்தில் மிகவும் புனிதமானது. இந்த நேரத்தில் பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் இந்த ஐந்து கூறுகளும் சமநிலையில் இருக்கும். சூரியன் இன்னும் அடிவானத்திற்கு கீழே இருக்கும். நீங்கள் கூர்ந்து கவனித்தால் இந்த நேரத்தில் பறவைகள் தங்கள் இறக்கைகளை முதன் முறையாக அசைக்கின்றன என்பதை காண்பீர்கள். மரங்களின் இலைகள் மெதுவாக அசைய தொடங்குகின்றன. ஒருவேளை அவையும் தியானம் செய்கின்றன போல. பசுக்கள், துறவிகள், தியானம் செய்பவர்கள் அனைவரும் இந்த நேரத்தில் எழுகின்றார்கள். ஏனென்றால் இது ஆன்மாவுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான பாலம் ஆகும். இப்பொழுது அடுத்த கேள்வி என்னவென்றால், அதிகாலை நான்கு மணிக்கு எழுவது இவ்வளவு புனிதமானதும் சக்தி வாய்ந்ததும் என்றால் பெரும்பாலான மக்கள் ஏன் அதை செய்ய முடியவில்லை? இந்த நேரம் இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தால் நம்மில் பெரும்பாலான மக்கள் ஏன் அதன் பலனை பெற முடியவில்லை? நாம் ஏன் மீண்டும் மீண்டும் அலாரத்தை அணைக்கின்றோம்? ஏன் கண்கள் திறந்தவுடன் மீண்டும் தூக்கத்திற்கு திரும்புகின்றோம்? ஏனென்றால் அதிகாலை நான்கு மணிக்கு எழுவது உடல் சம்பந்தப்பட்ட வேலை மட்டுமல்ல, அது மனம் மற்றும் ஆன்மாவின் போராட்ட களம். நீங்கள் நாளை முதல் அதிகாலை நான்கு மணிக்கு எழுவேன் என்று முடிவு செய்தவுடன் உங்கள் மனம் உடனடியாக நாளை அல்ல, இன்று தூங்கு என்று மெதுவாக பேசுகின்றது. இதுவே மிகப்பெரிய போர். இந்த போர் படுக்கையில் நடக்கின்றது. இதில் ஆன்மா தோற்று போகின்றது. இது முதல் சோதனை. ஒவ்வொரு ஆன்மீக பயணத்தின் தொடக்கத்திலும் ஒரு வாயில் காவலன் இருப்பான். அந்த வாயில் காவலன் சோம்பல். சோம்பல் சோர்வு அல்ல, அது ஆன்மாவை முட்டாளாக்கும் ஒரு பழமையான தந்திரம். உங்கள் உடல் சோர்வாக இருக்கின்றது, ஆனால் ஆன்மா நான் விழித்திருக்க வந்திருக்கின்றேன் என்று சொல்கின்றது. பிரபஞ்சம் இப்பொழுது நீ எழாவிட்டால் அடுத்த முறை நான் வரமாட்டேன் என்று சொல்கின்றது. இதுவே நீங்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டிய தருணம். ஓய்வு வேண்டுமா அல்லது ஆன்மாவின் விரிவாக்கம் வேண்டுமா? ஏனென்றால் இது எளிதானது அல்ல. இது ஒரு போர், ஆனால் மிகவும் புனிதமான போர். முதல் மூன்று நாட்கள் உங்கள் உடலில் கனம் இருக்கும். ஐந்தாவது நாள் மனம் உங்களை தொடர்ந்து இழுக்கும். ஏழாவது நாளில் ஒரு அமைதி உள்ளே பரவ தொடங்கும். அப்பொழுது முதன் முறையாக அதிகாலை நான்கு மணிக்கு எழுவது ஒரு தியாகம் அல்ல, அது ஒரு வரம் என்பதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஒவ்வொரு காலையும் கண் விழிக்கும் பொழுது நான் ஒரு உடல் மட்டுமல்ல, நான் பிரபஞ்சத்தை சந்திக்கப் போகும் ஆன்மா என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த உணர்வு உள்ளுக்குள் நிலைக்க தொடங்கும் பொழுது முன்பு தூக்கத்தின் அடையாளமாக இருந்த அதே நேரம் இப்பொழுது ஆன்ம விழிப்புணர்வின் கதவாக மாறிவிடும். இப்பொழுது கேள்வி என்னவென்றால், நான் இந்த போரில் வெற்றி பெற விரும்பினால் ஏதேனும் முறை இருக்கின்றதா? இந்த போரில் வெல்வதற்கான எளிய அற்புத வழிமுறையை நோக்கி இப்பொழுது நகர்வோம். இது இருபத்தி ஓரு நாள் விதி என்று அழைக்கப்படுகின்றது. நீங்கள் எப்பொழுதாவது கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு வேலையை தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் செய்தால் அது ஒரு பழக்கமாக மாறும் என்று. இருபத்தோரு நாட்கள் என்பது உடலை புதுப்பிக்கும் நாட்கள் அல்ல, ஆற்றலை புதுப்பிக்கும் நாட்கள். நீங்கள் தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்திருக்கும் பொழுது மெதுவாக உங்கள் உயிரியல் கடிகாரம் பிரபஞ்சத்தின் கடிகாரத்துடன் ஒத்திசைக்க தொடங்குகின்றது. முதல் மூன்று நாட்கள் மனம் எதிர்ப்பு தெரிவிக்கும். ஐந்தாம் நாள் உடல் சோர்வாக உணரும். ஏழாம் நாள் சந்தேகம் எழும். பத்தாம் நாள் என்ன பயன் என்று கேள்வி எழும். பதினான்காம் நாள் ஒரு சிறிய மாற்றம் உணரப்படும். பதினேழாம் நாள் ஆற்றலில் ஒரு புதிய வேகம் வரும் மற்றும் இருபத்தி ஓராம் நாள் உள்ளே ஏதோ உடைந்துவிடும். அந்த உடைப்பில் இருந்து நீங்கள் புதிதாக பிறந்திருப்பீர்கள். இருபத்தோரு நாள் விதி பெரும் பயிற்சி மட்டுமல்ல, ஆன்மாவின் ஆற்றல் புத்துயிர் பெறுவதற்கான ஒரு செயல்முறை என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இப்போது நீங்கள் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்திருக்கும் பொழுது பிரபஞ்சம் ஏன் உங்களுடைய கதவை திறக்கின்றது, அந்த கதவுக்கு அப்பால் என்ன மறைந்திருக்கிறது என்பதை பார்ப்போம். இரவின் மூன்றாவது சாமம் முடிந்து இருள் அதன் கடைசி மூச்சை இழுத்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் பூமியில் ஒரு அற்புதமான விஷயம் நிகழ்கின்றது. இயற்கை விழித்தெழுகின்றது. அது மெதுவாக தியானத்தில் இறங்குகின்றது. வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் அளவு மிக தூய்மையாக இருக்கும். பூமியின் காந்த சக்தி நிலையாக இருக்கும். ஒளியின் முதல் கதிர் இன்னும் தரையை அடையவில்லை. ஆனால் அதன் இருப்பு வளிமண்டலத்தை லேசாக மாற்றுகிறது.
இந்த நேரத்தில் எழுந்து நீங்கள் தியானம் செய்யும் பொழுது உங்களுடைய ஆன்மா முதன் முறையாக பிரபஞ்சத்துடன் இணைக்கப்படுகின்றது. உலகம் தூங்கும் பொழுது மாயை விழித்திருக்கின்றது. அந்த தருணத்தில் விழித்திருப்பவன் மாயையுடன் நேரடியாக இணைகின்றான். இந்த நேரத்தில் நீங்கள் தியானம் செய்தால் மனம் அமைதியாகின்றது. நீங்கள் பிரார்த்தனை செய்தால் அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். அமைதியாக அமர்ந்திருக்கும் பொழுது பிரபஞ்சம் பேசுவது உங்களுக்கு கேட்கும். அதிகாலை நான்கு மணிக்கு தியானம் செய்யும் பொழுது தியானத்தின் சக்தி மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும். அதிகாலை நான்கு மணிக்கு உங்கள் சங்கல்பங்கள் ஐந்து மடங்கு வேகமாக செயல்படுகின்றன. உங்கள் நோக்கம், உங்கள் உணர்வு, உங்கள் அதிர்வு இந்த நேரத்தில் பிரபஞ்ச அலைகளுடன் இணைகின்றது. இந்த தருணத்தில் நீங்கள் வெறும் பிரார்த்தனை செய்வதில்லை, நீங்களும் பிரபஞ்சமும் ஒன்றாக ஆகின்றீர்கள். நீங்கள் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து எதுவும் செய்யாமல் மௌனமாக அமர்ந்திருக்கும் பொழுது ஆரம்பத்தில் மனம் சத்தம் போடும், எண்ணங்கள் வரும், பழைய காட்சிகள் தோன்றும், எதிர்கால கவலைகள் மெல்லிய குரலில் ஒலிக்கும். ஆனால் நீங்கள் எதையும் தொடாமல் வெறும் சாட்சியாக அமர்ந்திருந்தால் மெதுவாக ஒரு அதிர்வு உள்ளே எழும். அந்த அதிர்வு மௌனம் அல்ல, அது பிரபஞ்சத்தின் முதல் தட்டல். அப்பொழுது உங்களுடைய எண்ணங்கள் நின்றுவிடும். உங்களை சுற்றிலும் ஒரு வெற்றிடம் பரவும். ஆனால் அந்த வெற்றிடம் பயமுறுத்துவதாக இருக்காது. அது யாரோ உங்களை பார்ப்பது போல, ஒரு கண்ணுக்கு தெரியாத அன்பு உங்கள் தலையில் கை வைப்பது போல இருக்கும். இதுவே மௌனம் பேசும் தருணம். நீங்கள் தொடர்ந்து இந்த மௌனத்தில் ஆழ்ந்த கவனத்துடன் ஈடுபட்டால் மெதுவாக உங்களுக்கு பதில்கள் கிடைக்க தொடங்கும். கேள்விகள் கேட்காமலேயே வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், எந்த பாதை சரியானது, யாரை சந்திக்க வேண்டும், யாரிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிய தொடங்குவீர்கள். இந்த மௌனத்துடன் நீங்கள் தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் நட்பு கொண்டால் பிரபஞ்சத்தின் ரகசியம் உங்களுக்கு வெளிப்பட தொடங்கும். அதிகாலை நான்கு மணிக்கு உடல் ரீதியாக மட்டுமல்ல, சங்கல்பத்தினால் எழுவது அவசியம். சோம்பல் உடலின் சுமை அல்ல, மனதின் மந்தத்தன்மை. தூக்கமின்மையால் எழ முடியவில்லை என்று மக்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மையான காரணம் மனதின் மந்தத்தன்மை. அதனால் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு உங்கள் மனதை காலியாக்குவது அவசியம். உங்கள் கவலைகள், கோபங்களை தூக்கத்திற்குள் கொண்டு செல்லாதீர்கள். ஒவ்வொரு இரவும் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு நான் நான்கு மணிக்கு எழுந்திருப்பேன், பிரபஞ்சத்துடன் இணைவேன், என் வாழ்க்கையை மாற்றுவேன் என்று நீங்கள் சொன்னால் இது ஒரு சாதாரண வாக்கியமாக இருக்காது. இது உங்களை உத்வேகப்படுத்தி பிரபஞ்சத்தை அடையும் ஒரு சங்கல்பமாக இருக்கும். பின்னர் பிரபஞ்சம் உங்களுக்கு உதவும். அதிகாலை நான்கு மணிக்கு எழுவது ஒரு நாளின் ஆரம்பம் மட்டுமல்ல, இது வாழ்க்கையை மீண்டும் பிறப்பிப்பதற்கான அழைப்பு. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவீர்கள். அதனால் இப்போதிலிருந்து ஒவ்வொரு காலையும் நான் பிரபஞ்சத்தை வரவேற்க விழித்திருப்பேன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது முழு பிரபஞ்சமும் உங்களை தனது கைகளில் எடுத்துக்கொள்ளும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.